Hello friends, welcome to our channel. இன்றைக்கி காலையில் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை வந்து போட்டிருந்தோம். அதாவது காலையில் வந்து தங்கம் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் கிராமுக்கு எழுபத்தஞ்சு ரூபாய் குறைஞ்சி ஒன்பதாயிரத்தி நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்பனை ஆச்சுது. ஸோ வெள்ளி அதே மாதிரி ஒரு ரூபாய் குறைஞ்சி நூற்றி பத்தொம்பது ரூபான்னு மார்னிங் வந்து ரேட்டு அப்டேட் பண்ணியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஈவினிங் மறுபடியும் ரேட்டு வந்து கம்மியாக இருக்குது. அதாவது தங்கம் விலை வந்து குறைஞ்சிருக்குது. ஆபரண தங்கம் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு அறுபது ரூபாய் குறைஞ்சிருக்குது. ஸோ காலையில் எழுபத்தஞ்சு ரூபாய், இப்போ அறுபது ரூபாய். டோட்டலாக நமக்கு இன்றைக்கி மட்டும் நூற்றி முப்பத்தஞ்சு ரூபாய் குறைஞ்சி இப்போ ரேட்டு வந்துட்டு ஒன்பதாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாயாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து ரேட்டு ஒரு கிராம் தங்கம் ஒன்பதாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய்னு அப்டேட் ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் சில க- நிறைய கடைகளில் அப்டேட் பண்ணிட்டாங்க. ஒரு சில கடைகளில் மட்டும் இன்னும் அப்டேட் பண்ணாமல் வச்சுருக்காங்க. கண்டிப்பாக வந்து அதையும் சீக்கிரம் அப்டேட் பண்ணிடுவாங்க. ஸோ இன்றைக்கி வந்து அஹ், கிட்டத்தட்ட எட்டு கிராம், அதாவது ஒரு சவரனுக்கு ஆயிரத்தி எண்பது ரூபாய் வந்து குறைஞ்சிருக்குது. கிராமுக்கு நூற்றி முப்பத்தி அஞ்சு ரூபாயும் ஒரு சவரனுக்கு ஆயிரத்தி எண்பது ரூபாயும் குறைஞ்சிருக்குது. ஆஹ் அது மட்டும் இல்லாமல் சர்வதேச அளவுலையும் தங்கத்தோட விலை வந்து குறைஞ்சிருக்குது. அதே மாதிரி யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினோட மதிப்பு வந்து ஸ்ட்ரென்தன் ஆயிருக்குது. ஆஹ் நேற்றுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தாறு புள்ளி ஐம்பத்தஞ்சு பைசா இந்த ரேஞ்சில் வந்து இருந்தது. இப்போ வந்து கிட்டத்தட்ட அறுபது பைசாக்கு மேலே குறைஞ்சி எண்பத்தஞ்சு புள்ளி தொண்ணூத்தஞ்சு பைசா இந்த ரேஞ்சில் வந்து இப்போதைய நிலவரப்படி வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரியான காரணங்களால் தங்கத்தோட விலை வந்து இரண்டாவது முறையாக குறைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேல் ஈரான் இடையே இருக்கக்கூடிய போர் வந்துட்டு நிறுத்தப்படுது. அதாவது ஸ்டாப் பண்ணிக்க போகிறோம், நாங்கள் வந்து போரை நிறுத்திக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அறிவிப்பு வந்து வந்திருக்குது. ஸோ இந்த மாதிரியான காரணங்களாலையும் தங்கத்தோட விலை குறைஞ்சிருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஆஹ் கத்தார்லலாம் இருக்கக்கூடிய வான்வெளி, அதாவது வான்பரப்பை வந்து முழுசாக மூடி இருந்தாங்க. ஃப்ளைட் எதுவுமே வந்து போகலை. பட் இப்போ வந்துட்டு அதெல்லாம் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த போர் நிறுத்தத்தாலையும் தங்கத்தோட விலை வந்து குறைஞ்சிருக்கலாம். ஆஹ் இன்னும் வந்து தங்கத்தோட விலை வந்து குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறத கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நம்ம வந்து கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. ஸோ நைட் வரை பார்த்தோம் அப்படின்னா வந்து கொஞ்சம் தெரியும் நமக்கு தங்கத்தோட விலை வந்து இந்த மாதிரி ஒரு விலை ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, இல்லை சர்வதேச அளவில் இன்னும் தங்கத்தோட விலை வந்து குறையுதா அப்படின்னு சொல்லிட்டு. லாஸ்ட் மினிட் வரை, அதாவது தங்கம் விலை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒன் ஹவர் முன்னாடி வரைக்கும், அதாவது one hour half an hour முன்னாடி வரைக்கும் நம்ம வந்து அஹ், குறை கணிப்பு சொல்கிறோம்ல, ஸோ அதில் இருந்துட்டு தலைகீழாக மாறுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. நிறைய நேரங்களில் அப்படியும் நடந்திருக்குது. ஸோ நம்ம வந்து கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. அந்த ஒரு மணி ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு மணி நேரத்துக்குள்ளேயும் வந்து ஏதாவது மாற்றங்கள் வந்து நடந்துச்சு அப்படின்னா தங்கத்தோட விலையில் ஏற்றம் இல்லது இறக்கம் வந்து இருக்கலாம். ஸோ கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. அதெல்லாம் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா தான் தெரியும். Thank you.